பிரைஸ்தலார் திரு பாடல்கள் முப்பத்தி நான்கு இறை வார்த்தை ஐந்து அவரை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தனர் அவர்கள் முகம் அவமானத்திற்கு உள்ளாகவில்லை ஆம் ஆண்டவரை நோக்கி பார்க்கிறவங்க முகம் வந்து பிரகாசமாக இருக்குமா ஆண்டவர் நம்மோடு இருக்கும்போது ஆவியானவர் நம்முடைய உள்ளத்தில் வரும்போது நம்ம முகம் எப்படிப்பட்டதா இருக்கும்னா பிரகாசமா இருக்கும் எல்லா விதமான தீமைகளிலிருந்தும் அவமானத்திலிருந்தும் ஆண்டவர் என்ன செய்வார நம்மளை அவங்க பக்கத்திலேயே போக விட மாட்டார் தீமையெல்லாம் தடுத்து நிறுத்திடுவாராம் பாருங்க அவரிடத்துல நம்ம நெருங்கி போகும்போது அவரை நோக்கி நாம் மன்றாடும் போது ஜெபிக்கும் போது அவரை நம்ம தேடணும் நம்மளை படைத்தவரை நம்ம ஒவ்வொரு நாளும் தேடணும் ஆப்ரஹம் பாருங்க ஆண்டவரை தேடினார் அவர் துன்பத்தில் இருந்தார் கவலைக்கூடப்பட்டார் நமக்கு ஒரு வாரிசு இல்லையே நமக்கு வயசாயிக்கிட்டே போகுதே நான் என்ன செய்வேன்னுச்சா சோதனையில் சோதனையில் இருக்குது என்ன செய்வது என்று தெரியாத சூழ்நிலையில் அவர் மனக்குழப்பத்தில் இருப்பார் அப்பொழுதும் அவர் ஆண்டவரை நோக்கி ஜெபித்து கொண்டே இருந்தார் ஜபம் செய்தார் ஆண்டவரை நம்பினார் எழுபத்தைந்து வயதுல அவருக்கு ஒரு குழந்தை கொடுப்பேன்னு ஆண்டவர் சொன்னார் சொன்னப்போ கூட அவர் என்ன பண்ணாரு அதையோ நமக்கு இத்தனை வயசு நமக்கு கிடைக்காதுன்னு அவர் பின்வாங்கவே இல்லை ஏன்னா ஆண்டவர் சொன்னார்னா நிச்சயமா அது நமக்கு கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட அவர் என்ன செய்தாரு ஆண்டவரை மீண்டும் மீண்டுமாய் தேடினார் அதனால் அவருடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாயிருச்சு மகிழ்ச்சியான வாழ்க்கையாய் மாறினார் ஈசாக்கேற்ற ஒரு மகனை கொடுத்து அவருடைய வாழ்க்கையை மகிழ்ச்சியாய் மாற்றினார் அவர் பட்ட அவமானங்கள் இல்லை இல்லையேன்னு சொல்லி அவரை எவ்வளவு கேவலப்படுத்திருப்பாங்க ஏழனப்படுத்திருப்பாங்க அதிலிருந்து அவர் என்ன பண்ணார் அவருடைய அவமானத்தை கடவுள் துடைத்தார் அவரை மகிழ்ச்சியால் மிளற செய்தார் அப்போ நிச்சயமாக நம்மளுடைய வாழ்க்கையிலும் பலவிதமான இடர்கள் இருக்குது அவமானங்கள் இருக்குது அதை நம்ம வெளியில் சொல்ல முடியாது நம்மளுக்கும் குறைகள் இருக்குது அப்போ நம்மளும் ஆண்டவரை நோக்கி பார்க்கணும் அவரிடத்துல மன்றாடணும் செபிக்கணும் அவர்கிட்ட பேசுங்க உங்கள் அப்பாட்ட பேசுகிற மாதிரி உங்கள் அம்மாட்ட பேசுகிற மாதிரி விண்ணுல தந்தையே தந்தையே மதிப்பெய்ய தூயதன போற்ற பெருங்கன்னு சொல்லியிருக்காங்க அப்பா அவர் விண்ணுலகத்துல தந்தை ஏசு நமக்கு கற்றுக் கொடுத்துருக்கிறார் அப்பா தந்தையே நீ கூப்பிடுன்னு சொல்லி அப்ப நம்ம ஆண்டவர் இடத்துல அப்பா எனக்கு இதை கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம உருக்கமா இந்த நாளில் வேண்டும் போது எத்தனையோ பேர் குழந்தை இல்லாமல் இருக்காங்க அவர்களுக்கு நிச்சயமாக இந்த நாளில் கூட ஒரு குழந்தைய பாக்கியத்தை ஆண்ட கட்டளை இடுவார் அதற்காய் நான் இந்த நாளில் கூட செபிப்போமா எங்கள் ஆன்மீன் பரலோக தகப்பனே அப்பாவை நோக்கி பார்த்த ஒரு மகிழ்ச்சியால் மிளிர்ந்தனர் அவமானத்திற்கு உள்ளாகவில்லை என்று சொல்லியிருக்கிறேங்கப்பா அஞ்சு ஆபரஹாவுக்கு கொடுத்த அதே ஆசீர்வாதத்தை இந்த நாளில் நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அந்த ஆசீர்வாதத்தை கொடுத்து அவமானத்திலேருந்து பாதுகாத்து மகிழ்ச்சியினால் நிரப்ப போறதுக்காய் நன்றி செலுத்துகிறோம்ப்பா இந்த வேண்டும் ஆண்டவராக கிறிஸ்துவாடுகிறோம் ஆமே